Hello guys, welcome to back another ஒரு வீடியோ. எஸ், இன்னைக்கு நடந்த ரால என்னெல்லாம் நடந்துச்சு எங்கள் மாதிரி ஒரு ஃபுல் ரிவ்யூவை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஏன் ப்ரோ ரெண்டு நாளாக வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாக வேலை, இன்னுமே வேலை முடியலைன்னு நடந்துட்டு தான் இருக்குது. பட்டு ரெண்டு நாளாக வீடியோ போட முடியலல்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரி அப்டேட் வீடியோ ஷேர் பண்ண முடியாட்டாயும் சரி நடந்த ரா ரிவ்யூவாவது ஷேர் பண்ணுவோன்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். சரி என்ன மன்னிச்சுக்கோங்க. அதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு விதமான wrestling news and content உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ரா ஸ்டார்ட் பண்ண உடனே பியாங்கா பெலர் அண்ட் ஜேட் கார்கில் ரிங்குக்குள்ளே வர்றது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ அதோட கூட பிரான் பிரேக்கர் அண்ட் ஜட்மெண்ட்டையும் ரிங்குக்குள்ளே வர்றது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை ஃபஸ்ட்டு காணிக்கிறாங்க. ஷோ ஸ்டார்ட் ஆகுது. ஷோ ஸ்டார்ட் பண்ணுறது நம்மளோட லிவ் மார்கன் தான். லிவ் மார்கன் போன வாரம் நடந்ததை பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக அவங்க ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சிருப்பாங்களா, ஸோ அந்த ஒரு வீடியோ மட்டுமே நாற்பது மில்லியன் வியூஸை தாண்டி போயிருக்கு. ஸோ அந்த ஏதோ ஒரு பெரிய ரெக்கார்ட் மாதிரி பேசுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அதுக்கப்புறமா உடனே நம்மளோட டாமினிக் மிஸ்டீரியோ வந்துடுவார். ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியல் இருப்பார். நீ ஏன் எனக்கு அந்த மாதிரி பண்ண அப்படிங்கிற மாதிரி நம்ம லிவ் மார்கன்ட்ட கேட்பாங்க. ஸோ ரிங்குக்குள்ளே வருவாங்க. வந்தோடனே அங்கே ஒரு சம்பவமே நடக்கும். எஸ், நம்மளுடைய லிவ் மார்கனுக்கு ரொம்ப காமம் முத்திடுச்சின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸோ அவங்கள ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணுவாங்க. அவங்க பேசுகிறது, அவங்களோட நடவடிக்கை, ஆக்டிவிட்டி எல்லாமே ஒரு மாதிரி இருக்கும். கடைசியாக ரிங்கு அந்த ஓரத்தில் நம்மளோட லிவ் மார்கன் ஒரு மாதிரி நம்ம டாமினிக் மிஸ்டீரியோவை ஒரு மாதிரி தடை இருப்பாங்க. ஸோ ஒரு மாதிரி இருக்கும், என்னடா ஒரு மாதிரி நம்மளுக்கே இருக்கும். ஸோ உடனே அந்த இடத்த நம்மளுடைய ஏதோ லிவ் மார்கன் டாமினிக்கை ரேப் பண்ணாத குறை தான். உடனே அதை வந்தீங்கன்னா நம்மளுடைய ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா தடுத்து வருவார். உள்ளுக்குள்ளே வந்து நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டு அந்த இடத்துல நம்மளுடைய இவரை இழுத்துட்டு ஜ டாமினிக் மிஸ்டீரியோ இழுத்துட்டு ரிங்க இருந்து போகிறது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு செக்மெண்ட்டை அப்படியே முடிக்கிறாங்க. சரி ரிங்கை விட்டு போவாங்கன்னு பார்த்தாச்சுன்னா போக போக நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஸோ நம்மளுடைய ஃபின் எல்லாருக்கும் மைண்ட் வைஸ் இப்படி தான் இருக்கும். தெரியாமல் இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் உங்களுக்கு. பட் நிறைய விஷயம் இது ஒரு சம்ப செக்மெண்ட்லேயே நம்ம கவனிக்க வேண்டியது நிறைய இருக்குது. உடனே போன வாரம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஷேமஸுக்கு நடந்த கான்ட்ரவர்சி, அதாவது லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்மளுடைய ஷேமஸை அட்டாக் பண்ணியிருப்பார்ல, ஸோ அந்த ஒரு வீடியோ பேக்கேஜை காமிக்கிறாங்க. எதுக்குன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு ஹைப்புக்காண்டி அந்த ஒரு வீடியோவை காமிக்கிறாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் நம்ம ஷேமஸ் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசுகிற மாதிரி பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் நடக்குது. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லுட்விக் கைசர் விசிஸ் நம்மளுடைய ஷேமஸுக்கான அந்த ஒரு மேட்சும் நடக்குது, ஸ்டார்ட் ஆகுது. மொதல் பார்த்தீங்கன்னா ஷேமஸ் என்ட்ரன்ஸ் ஆகிடுவார். அதுக்கப்புறம் லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷேமஸ் என்ட்ரன்ஸ் ஆகிட்டு இருக்க நேரமே நம்மளுடைய ஷேமஸ் அட்டாக் பண்ணிடுவார் லுட்விக் கைசர். ஸோ உடனே அந்த இடத்துல ரிங்குக்குள்ளே வந்தோடனே நம்மளுடைய ரெஃப்ரி பார்த்தீங்கன்னா மேட்சை ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஸோ மேட்ச் உண்மையிலே தரமான மேட்ச்சு. ஃபஸ்ட்டு மேட்சாகவே ஒரு வேறு லெவல் குவாலிட்டியான மேட்சை கொடுத்துறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ்க்கு லிட்ரலாக வேறு லெவலில் ஒரு டஃப்பாக கொடுத்துருப்பாரு. ஸோ ஷேமஸ் வேறு லெவலில் ஃபைட் பண்ணியிருப்பார். ஷேமஸே எவ்வளோ பெரிய ரெஸ்லர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவரோட மேட்ச் ஸ்டைலு, பட் அவரே ஒரு செகண்டில் கலங்க விட்டுருப்பாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெவலுக்கு மேலே நம்மளுடைய ஷேமஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆகிறது மாதிரியெல்லாம் காணிப்பாங்க. இப்படி உடனே நம்ம ரெஃப்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் அப்படியே நிறுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வந்திருப்பாங்க. ஆனால் நம்ம ஷேமஸ் அந்த வெறி கொண்டு விளாடுவார். அதுக்கப்புறம் மேட்ச்சு ஒரு மேலே ஒரு நல்ல இதாட்டு போயிட்டுருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் அப் முறையில் ரோ க்ளீனால ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஷேமஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லுட்விக் கைசர் வின் பண்ணுறது மாரி காமிச்சிப்பாங்க. உண்மையிலே இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் one of the greatest match of நம்மளுடைய லுட்விக் கைசருக்கு அவரோட கரியரில் இது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் மேட்ச்சு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா லுட்விக் கைசருக்கு இந்த ஒரு வெற்றி ஒரு தேவை. இனி இந்த ஏன்னா குந்தரோட ஸ்டேபிள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகும். அதுமாரி நம்ம ஷேமஸும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த மேட்ச் உண்மையிலே வேறு லெவல் குவாலிட்டியில் பண்ணி நம்மளோட லுட்விக் கைசரை பார்த்தீங்கன்னா வளர்த்து விட்டுருந்தாரு. உண்மையை சொல்லணும்னா நம்மளுடைய ஷேமஸ் சொல்லார் ஆஃப்டர் பேங்கர் ஆஃப்டர் பேங்கர் அப்படிங்கிற மாரி லிட்ரலாக இந்த மேட்சும் ஒரு பேங்கர் ஆஃப்டர் பேங்கர் அப்படிங்கிற லெவலில் தரமான மேட்ச்சு, வேறு லெவல் குவாலிட்டியான மேட்ச். யாராவது இந்த மேட்சை பார்க்குறதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் ஹைலைட்ஸில் அடித்து அந்த மேட்சை பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இந்த மேட்ச்சில் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நம்மளுடைய அங்கிள் காடி வழக்கம் போல் அந்த ஒரு கியூஆர் கோடை இந்த ஒரு செக்மெண்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் தான் நடக்குது. யாருக்குன்னா நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டே கூட தான். அதாவது என்ன நடக்குதுன்னு புரியாமல் பேக் ஸ்டேஜில் கதறிட்டு இருக்கிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டு தான் வழக்கம் போல் நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டேக்கு இருந்துச்சு. உதாரணமாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜட்ஜ்மெண்ட்டே தான் ராவை தள்ளி கொண்டு போனது. ஸோ அதுக்கப்புறமா நான் ஒரு மேட்ச் நடக்குது பிட்வீன் நம்மளுடைய டிராகன் லீ விசஸ் ஃபின் பாலருக்கான மேட்ச்சு. ஸோ மேட்ச்சு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிராகன் லீ என்ட்ரன்ஸ் ஆவார். ஸோ அதுக்கடுத்ததாக உடனே பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட்டாக நிற்பாங்க. ஏன்னா நம்மளுடைய இவர் ரிகோஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகிருக்குல்ல, ஸோ அதை பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் கணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவருக்கு இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது, நீ விளாடாத அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சாட்டுறான்னு சொல்லுவார். ஆனால் நம்மளுடைய ரிகோஷீட் அதெல்லாம் கேட்க மாட்டார். ஸோ உடனே அந்த இடத்துல ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா வந்துடுவார். வந்து அந்த மேட்சை ஸ்டார்ட் ஆகுது.
மேட்ச் சூப்பராகவே இருக்குது உண்மையிலே. நம்மளோட டிராகன் லீக்கு இந்த மேட்ச் உண்மையிலே ஒரு நல்ல மேட்ச் தான். அதேமாதிரி நம்மளோட ஃபின் பேலரும் அதுக்கேற்ற மாதிரி வேறு லெவல் குவாலிட்டியில் இந்த மேட்ச் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இன்றைக்கி நடந்த மேட்ச் எல்லாமே உண்மையிலே ஒரு தரமான மேட்ச் தான். ஸோ மேட்ச் என்ன தான் சூப்பராக பண்ணாலும் நம்மளோட ஜட்ஜ்மெண்ட்டு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இன்டர்ஃபரன்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ உதாரணமாக மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும். நம்மளுடைய ஃபின் பேலர்லாம் இது பண்ணுவார். ஆனால் ஜ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டே உள்ளே வந்து, அதாவது அந்த ஜேடி மெக்டோனா வேறு லெவலில் டிஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பார். அதுக்கப்புறமா நான் வேறு என்ன செய்ய, டிஸ்ட்ராக்ஷன் மூலயமா கர்லிட்டோ வேறு ஒரு செகண்டில் வந்து அட்டாக் கூட பண்ணுறது மாதிரியான கண் செக்மெண்ட்டை காமிப்பாங்க. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டை, அதாவது ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா டிராகன்லேயே க்ளீனாக பீட் பண்ணிடுவார். ஸோ பீட் பண்ணோடனே நம்மளுடைய க டிராகன்லேயே போட்டு மடத்தனமாக அட்டாக் பண்ணாங்க. உடனே அந்த இடத்துல பிரான் ஸ்ட்ரோமன் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய டிராகன்லேயே சேவ் பண்ணுவார். டிராகன்லேயே அண்டு ரே மிஸ்டீரியும் உள்ளே வந்துருப்பார். உள்ளே வந்து ரொம்ப இதாட்டு சே சேவ் பண்ணி அவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அட்டாக் பண்ணிவிட்டு நம்மளோட பிரான் ஸ்ட்ரோமன் ஒரு மான்ஸ்டர் லெவலில் இருந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேவ் பண்ணி அந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு போயிருப்பார். உடனே பேக் ஸ்டேஜில் நம்மளோட சாமி சேன் வந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்டாக கணிப்பாங்க. அடுத்தது ஜேடி மெக்டானா பேக் ஸ்டேஜில் நீ இன்னைக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணனால தான் நாங்கள் ஜெயித்தோம் அப்படிங்கிற மாதிரி டிஃபின் பேலர் சொல்லுவார். உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரா டேக் டீம் சாம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா கர்லிட்டோர்ட்ட ஏதோ பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபன்னான விஷயம் காணிக்கிறாங்க. உடனே சாமி சேன் ரிங்குக்குள்ளே வருவார். ரிங்குக்குள்ளே வந்தோன்னே யாரை பற்றி பேசுவார் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எஸ், நம்மளுடைய அது பேர் என்ன, ஓட்டிஸ் கூட ஒரு ஆ chat cable chat cable chat cable போன வாரம் நடந்த அந்த சம்பவத்தை பற்றி பேசுவாங்க. உண்மையிலே அந்த ப்ரோமோ கட் நல்லாவே இருக்கும். உடனே அந்த இடத்துல ஆல்ஃபா அகாடமி உள்ளே வருவாங்க. மேக்ஸின் டுப்ரி, ஓட்டிஸு, அக்கிரா டோசோவா உள்ளே வந்து நம்மளுடைய மன்னிப்பு கேட்பாங்க நம்மளோட சாமி சேன்ட்ட. ஸோ இந்த ஒரு துண்டை பார்த்தீங்கன்னா உனக்கு சாமி சேன் இந்த சாட் கேபிள் தர சொன்னார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காமிப்பாங்க. அதனால் நம்ம மேக்ஸின் டுப்ரி, அதுக்கப்புறம் அக்கிரா டோசோவாக்கெல்லாம் நம்ம சாமிசன் வேறு லெவலில் ஒரு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு திறமைசாலி, அவன் சொல்கிறத நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சாட் கேபிள் உள்ள வந்து நம்மளோட சாமிசனை அட்டாக் பண்ணிட்டு இருப்பார். அட்டாக் பண்ணிட்டு ஓட்டிஸை பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமிசனை அட்டாக் பண்ண சொல்லுவார். பட் ஓட்டிஸ் பண்ண மாட்டார். ஒரு கட்டத்துக்கு மேலே அக்கிரா டோசா அண்டு மேக்ஸின் டுப்ரியை பார்த்தீங்கன்னா தள்ளி விட்ருவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா யார் பண்ணா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஓட்டிஸ்க்கு தெரியாது. ஸோ உடனே கடுப்பான ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேறு வழி தெரியாமல் கடைசியாக நம்மளுடைய சாமிசேனே மறுபடியும் அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அட்டாக் பண்ணிவிட்டு நம்மளுடைய மேக்ஸின் டுப்ரியையும் அக்கிரா டோசையும் தூ அதாவது அக்கிரா டோசையும் தோல் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு நம்மளுடைய மேக்ஸின் டுப்ரி சூப்பராக அந்த மேண்டி ரோஸ் ரெண்டாயிரத்தி இருபது மேண்டி ரோஸை தூக்கிட்டு போயிருப்பார்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு காமெடியாகவே அவர் அதை தூக்கிட்டு போயிருப்பார். சும் உண்மையிலேயே அது நல்லாயிருக்கும். ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேட் கேபிள் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிச்சு உண்மையிலே அவரோட அந்த வில்லத்தனம் சும்மா சும்மா சொல்லக்கூடாது. அந்த ஃபுல் கே சட்டைக்கு அவரோட அந்த வில்லத்தனம் உண்மையிலே அந்த வேற லெவலில் இருக்குது. அந்த காமெடி மாதிரியே செக்மெண்ட்டு நடக்கலை. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளோட சாட் கேபிள் கரியருக்கு உண்மையிலே இது ஒரு வேற லெவல் தரமான இதுதான். பட் ஓட்டிஸை ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் காமிக்கிறாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டை கொஞ்சம் நீங்கள் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்மளோட சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸை வந்து கொஞ்சம் பயறது மாதிரி தான் காமிக்கிறாங்க. நீ அந்த செக்மெண்ட்டை பார்க்கல அப்படின்னா அதை ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ இன்னும் என்னெல்லாம் கதை இருக்குன்னு தெரியல. பட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த அல்ஃபா அகாடமி பிரியாத மாதிரியும் பார்க்கலாம். பட் டபிள்யூ டபிள்யூ ட்விஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அகாடமி டீம் மொத்தத்தையுமே நம்மள பார்த்தீங்கன்னா ஒரு ஹில் டர்னில் கூட எதிர்பார்க்கலாம். உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா ஆடம் பியர்ஸ்ட்டு எனக்கு இன்றைக்கி ஒரு மேட்ச் வேணாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காணிக்கிறாங்க. ஸோ உடனே மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. பிட்வீன் யாருக்கெல்லாம்னா நம்மளோட ரிக்கோஷீட் ஸோ விசிஸ் எஸ் அது சர்ப்ரைஸ் பார்ட்னர். ஸோ அதை வரிசையாகவே சொல்கிறேன். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா ஓட்டிஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதுக்கப்புறமா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த சர்ப்ரைஸ் ஆப்போனண்ட் வேறு யாருமே இல்லை, பிரான் பிரேக்கர் தான். ஸோ மேட்ச் இந்த மேட்ச் உண்மையிலே தரமாகவே இருக்குது. பட் இது ஸ்குவாஷ் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் இது கொஞ்சம் லென்த்தான மேட்சாக உண்மையிலே பிரமாதமாகவே கொடுத்துருந்தாங்க. ஆனால் மேட்சை யார் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிக்கோசிட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகிறது மாதிரியான சில செக்மெண்ட்ஸை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான் பிரேக்கரும் பயங்கரமாக டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வேறு என்ன செய்யுது, பிரான் பிரேக்கர் அவரோட ஃபினிஷர் ஸ்பியர், எஸ் அந்த ஸ்பீடான ஒரு மாசான ஒரு ஸ்பியரை பார்த்தீங்கன்னா இவர் ரிக்கோஷீட்டுக்கு போட்டு மேட்ச் வின் பண்ணிடுவார். ஸோ அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா சம் அந்த சமந்தாவோட ரியாக்ஷனையும் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ எஸ் அதில் பார்க்கறதுக்கு உண்மையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்ன செய்யுது, மேட்சை பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் வின் பண்ணியிருப்பார். ஸோ வின் பண்ணதோட நம்மளுடைய ரிக்கோஷீட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான் பிரேக்கர் அட்டாக் பண்ணிட்டு இருப்பார். ஸ்பீ இந்த படிக்கட்டு இடத்தெல்லாம் அடிக்க வரும்போது நம்மளோட இல்ஜா டிராகனும் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான் பிரேக்கரை அட்டாக் பண்ணி நம்மளோட ரிக்கோஷீட்டை சேவ் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ இதன் மூலயமா அடுத்த வாரம் நடக்கிற மண்டே நைட்ரால இல்ஜா டிராகனும் விசிஸ் பிரான் பிரேக்கருக்கான மேட்ச் தான் நடக்க போகுது. பட் இப்போ இருக்கிற அடுத்த கோல்டுபர்க் மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் மேபி நம்ம இல்ஜா டிராகனை தோக்குறதை எதிர்பார்க்கலாம். ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராகன் லீக் ஆறுதல் சொல்கிறது மாதிரியான அந்த செக்மெண்ட்டை பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறமா அந்த டார்க் அந்த ஒரு சிம்பிளை காமிச்சு காமிப்பாங்க. டாமினிக் மிஸ்டீரியோட ரியாக்ஷன் இப்படி இருந்துச்சு, நம்ம லிவ் மார்கன் தொடர்ந்தாருங்கிற மாதிரி. ஒரு கட்டத்தில் ரொம்ப ஸ்லோ மோஷன்லாம் காமிக்கிற நேரம் நம்மளோட டாமினிக் மிஸ்டீரியோ அதை ஃபீல் பண்ணி சிரிப்பார். ஸோ அதையும் காமிப்பாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நட்டாலியா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகி ஒரு மேட்ச் கொடுப்பாங்க அவங்க ஒரு என்எக்ஸ்டி ரெஸ்லர் கூட. ஸோ நம்ம நட்டாலியாக்கு ஆல்மோஸ்ட் கான்ட்ராக்ட் முடிஞ்ச ரெண்டாவது ரீசன் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த மேட்ச்சு உங்களுக்கே தெரியும். எஸ், க்ளீனாகவே அந்த ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா நட்டாலியாவை பீட் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக என்னத்தை சொல்கிறது, நம்ம நட்டாலியோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அடுத்த பேக் சைடில் நம்மளுடைய நியூ டேக்கான ஒரு செக்மெண்ட்டாக பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்குன்னு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு ஹைப் பண்ணுற மாரி நம்மளுடைய கேரியன் கிராஸ் உள்ள வந்து அந்த ஒரு செக்மெண்ட்டை பண்ணுவார். ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூ டே கம்மி வருவாங்க. ஸோ அதுக்கு முன்ன ஒரு சின்ன ஒரு விஷயம், நம்மளுடைய ஜேவியர் வுட்ஸ் மேபி ஒரு ஹீல் டர்ன் பண்ணலாம். ஸோ அதுக்கான டீஸ் பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்ததாக மே பிரான் ஸ்ட்ரோமனுக்கு ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆகிறாரு. ஸோ பேக் சைடில் நம்மளோட சோனியா டிவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செக்மெண்ட் இருக்கிறது மாதிரி, ஏன்னா அந்த ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்டை காணிக்கிறாங்க. ஸோ பிரான் ஸ்ட்ரோமனுக்கு ஆப்போனண்ட் யாருன்னா வேறு யாரெல்லாம் கர்லிட்டோ தான். கர்லிட்டோ வர நேரமே பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து தான் வராரு. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக பிரான் ஸ்ட்ரோமனை ஒரு மான்ஸ்டர் லெவலுக்கு காணிக்கணும்னு சொல்லி நம்மளோட க்ளீனாக வெறும் ரொம்ப குறுகிய நேரத்துலேயே நம்மளுடைய பிரான் ஸ்ட்ரோமன் கர்லிட்டோ பீட் பண்ணிட்டாரு. ஸோ ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் ஒரு செக்மெண்ட் நடக்கும். அதாவது நம்ம பிரான் ஸ்ட்ரோமனை பார்த்தீங்கன்னா உடனே அட்டாக் பண்ணுறதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துடுவாங்க. பட் லிட்ரலாக அவன் பிரான் ஸ்ட்ரோமனை வேறு லெவல் மான்ஸ்டர் லெவலில் அல்டிமேட்டாக அடிப்பாங்க. சரத்துக்கு அடித்தா கூட திருப்பி அடிக்கிறாரு. என்ன அடி, எல்லாத்தையும் அலற விட்டுருப்பாரு. குறிப்பாக டாமினிக் மிஸ்டீரியோவை. பட் உடனே டாமினிக் மிஸ்டீரியோ காப்பாற்றுறதுக்கு லிவ் மார்கன் வந்துடுவாங்க. இது பயங்கரமாக டீஸ் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே பிரியதுக்கு. எஸ், லிவ் மார்கன் வந்து அந்த ஒரு ஒரு இன்டர்ஃபரன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டேயில் இருக்கிற குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜேடி மெக்டானா, ஃபின் பேலர், அதுக்கப்புறமா நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ சேர்ந்து பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமனை அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் க்ளீனாக என்ன தெரியுமா காமிக்கிறாங்க, நம்ம லிவ் மார்கன் வந்தனால தான் பிரான் ஸ்ட்ரோமனை அட்டாக் பண்ண முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி. பட் இதில் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட் இதில் இருக்க மாட்டார். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தே பார்ப்போம். ஸோ மேபி நம்ம அப்டேட் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்டேட் வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக நம்மளோட டேக் டீம் சாம்பியன்ஸ்ல வராங்க. வந்தோடனே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு இதை பேசிக்கிட்டே அவங்களோட ஆப்போனன்ஸை ஷேனா பெஸ்லர் அண்ட் சோயி ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா கூடுவாங்க. ஸோ அதே இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மேட்ச் ஓரளவு நல்லா இருந்துச்சு. ஒரு டீசெண்டான மேட்ச், ரொம்ப ஆஹா ஓஹோ அந்த லெவலுக்குலாம் இல்லை, ஓரளவு டீசெண்டான மேட்சாகவே கொடுக்குறாங்க. ஸோ மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, நல்லா இருக்குது. ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மேட்ச்சில் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கொலார்பட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஃபைனல் கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட்டை பண்ணிட்டாங்க. ஸோ ஜெயிக்கக்கூடிய நேரத்தில் கடைசியாக நம்மளுடைய அதாவது என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் யாரோ பார்த்தீங்கன்னா அந்த உமன்ஸ் டேக் டீம்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி நம்மளுடைய இந்த மேட்சை டிஸ்குவாலிஃபை மூலயமா முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் யாருமே க்ளீனாக ஜெயிக்கல. மேபி அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் இல்லை ரா இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் கூட நம்மளோட பியாங்கா பெல்லர் அண்டு ஜேட் கார்கில் அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பு இல்லை சிங்கிள்ஸ் மேட்சாக கூட விளாடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயர் அண்ட் நம்மளோட டேமியன் பிரிஸ்டுக்கான ஒரு செக்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் ஜே யூசோ பார்த்தீங்கன்னா உள்ள வர்றாரு. ஸோ உள்ளேருந்து இவருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செக்மெண்ட்டுமே இல்லை. பட் மணி the bank லிட்டரலாக சம்மர் ஸ்லாமுக்கு அடுத்த நடக்கிற ஒரு மணி த பேங்குக்குள்ளே அவர் கலந்துக்கிறது மாதிரியான ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. குறிப்பாக பிளட் லைனை பற்றியும் பேசிகிட்டு இருப்பார். உண்மையில் இந்த செக்மெண்ட் மக்கள் மத்தியில் நல்லாவே இருக்குது. ஸோ மக்கள் மத்தியில் வேறு லெவலில் இருக்கிற ஒரு மனுஷனை கிங் ஆஃப் the ரிங்லேயே ஜெயிக்க வைக்கல. ஸோ அந்த மனுஷனுக்கு இந்த தடவை டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வாய்ப்பை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி இந்த மணி த பேங்கை வின் பண்ண வச்சாங்கன்னா உண்மையிலேயே மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மனுஷன் ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி லெவலுக்கு போகலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நியூ டே அவங்களுக்கான அந்த மேட்ச் நடக்குது பிட்வீன் நம்மளோட அந்த கேரியன் கிராஸ் டீம் ஃபைனல் டெஸ்ட்மேன் நினைக்கிறேன். ஸோ அந்த மேட்ச் நடக்குது. ஸோ உண்மையிலேயே மேட்ச் ஓரளவு டீசெண்டாக இருக்குது. பட் டாமினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய கேரியன் கிராஸ் அந்த டீம் தான் பய பயங்கரமான டாமினன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ ஓரத்தில் நம்ம கேரியன் கிராஸ் மேட்சை பார்த்துட்டு இருப்பாரு. கேரியன் கிராஸோட லுக் உண்மையிலேயே மாசாக இருக்குது. இதை யாரெல்லாம் கவனிச்சாங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் க்ளீனாகவே அந்த கேரியன் கிராஸ் பார்த்தீங்கன்னா சம் இன்டர்ஃபரன்ஸ் பண்ணுவார். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்மளுடைய ஃபைனல் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ உதாரணமாக நம்மளோட இந்த ஜேவியர் வுட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தில் நம்ம கொஃபியை பார்க்குற மாதிரி ஒரு செக்மெண்ட்டு அந்த இதில் பார்க்குறோம். ஸோ பேக் ஸ்டேஜில் நீங்கள் ஏன் அவங்கள அட்டாக் பண்ணீங்கன்னு சொல்லி அந்த உமன்ஸ் டிவிஷன்கிட்ட கேட்பாங்க. ஸோ அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுதான் மெயின் ஈவெண்ட் மேட்ச்சு பிட்வீன் யாருக்கெல்லாம் ரே மிஸ்டீரியோ விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான மேட்ச்சு. லிட்டரலாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட ஸ்டோரி லைனுக்கு நம்மளுடைய அவங்க பேர் என்ன டேமியன் பிரிஸ்டுக்கான அந்த டைட்டில் இருக்கிறது உண்மையிலே நல்லா இருக்குது. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா தரமான மேட்ச்சு உண்மையிலே. இது ஒரு அதாவது குறிப்பாக இதில் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் யாருக்குன்னா நம்மளோட ரே மிஸ்டீரியோ தான். லிட்ரலாக அவருக்கு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும். ஸோ பட் அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் ஸ்டாமினா, அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த டைம்ல இருந்து நம்ம ரெஸ்லிங் பார்க்குறோம் அப்படின்னா மேபி நானே அந்த வருஷம் தான் பிறந்தேன். ஸோ எனக்கு அவ்வளோ தெரியாது. பட் அந்த டைம் மேட்செல்லாம் நான் பார்த்துருக்கேன். உண்மையிலே அந்த லெவல் தரமான மேட்ச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்த மேட்ச் மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரே மிஸ்டீரியோ மூமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. குறிப்பாக அந்த ரிங்குகள்லேருந்து வெளியே ஒரு டைவ் அடிச்சிருப்பாரு, ஒரு மாதிரி ரோல் பண்ணியிருப்பாரு. அது எதுக்குன்னா நம்மளுடைய கர்லிட்டோ ஃபின் பேலர்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபரன்ஸ் ஆவாங்க. ஸோ அதுக்காக அவங்கள சே சேவ் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மாதிரி ஒரு ரொட்டேட்டிங் ஸ்பின் நினைக்கிறேன் அந்த ஃபினிஷர் பேர். ஸோ அந்த ஒரு மூவை பண்ணுவார். உண்மையிலே அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் அந்த இன்டர்ஃபரன்ஸை மூலயமா நம்மளுடைய டேமியன் பிரிஸ்ட் இந்த மேட்சை வின் பண்ணிடுறாரு. ஸோ இந்த மேட்சை வின் பண்ணுவார். வின் பண்ணிவிட்டு அட்டாக் பண்ணிகிட்டே இருப்பார். எது டேமியன் பிரிஸ்ட் அந்த ரே மிஸ்டீரியோவை. ஸோ அவரை சேவ் பண்ணதுக்கெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கு அடுத்த ஆப்பனன் நம்மளோட டேமியன் பிரிஸ்ட் தானே. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நான் அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேமியன் பிரிஸ்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மெக்கின்டயர் அட்டாக் பண்ணார். உண்மையிலே ஜட்ஜ்மெண்ட் டேயில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு அடுத்த மாஸ்டர் ஆஃப் லெவலில் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவார். ஸோ எல்லாத்தையும் அட்டாக் பண்ணி நல்லா இது பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியாக நம்மளுடைய சாம்பியனாக இருக்கிறது நம்மளோட டேமியன் பிரிஸ்ட் தானே. ஸோ அவரை மொக்கை பண்ண முடியுமா? ஸோ அவர் கையால் ஒரு சோக்ஸ் இல்லாமல் அந்த டேபிளுக்கு மேலே பார்த்து உடையிறது மாதிரி இந்த ஒரு இன்னைக்கு நடந்த ராவை பார்த்தீங்கன்னா முடிக்கிறேன். ஸோ இந்த வாரம் இந்த ரா உண்மையிலே வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மேட்ச் பிடிச்சிருன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேபி அப்டேட்டும் அதுக்கப்புறம் ரூமர்ஸ் அந்த அப்டேட்டில் நியூ வீடியோலாம் இன்றைக்கும் நாளைக்கும் மேக்ஸிமம் வராது. ஏன்னா நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது இல்லை. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதே நான் இந்த வீடியோ கூட கொஞ்சம் குவாலிட்டி குறவாக தான் இருக்கும். ஸோ அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலுக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க. அதுக்கு முன்னே சப்போர்ட் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் ஆலில் போடுங்க. Thank you.